சுவையான இல்லை இல்லை சுமாரான நொங்கு சர்பத் செய்வது எப்படின்னு பார்ப்போமா? மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டரோட பேர் ஏகலைவன். அவன் வந்து வில்வித்தை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டு குருதட்சணையாக கட்டவரலை வெட்டிடுவான். அது மாதிரி எங்கள் ஊரில் நொங்குக்கு ஆசைப்பட்டு எத்தனையோ பேர் கட்டவிரலை வெட்டி பார்த்துருக்கேன். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நொங்கு கொலை கொலையாக வெட்டி கொண்டாந்து எவ்வளோ வேணுமோ வெட்டி குடிங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ உள்ள காலத்துலலாம் பார்த்தா 50 ரூபா 100 ரூபான்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் குடிக்கிறாப்புல இருக்குது. அதுவும் டேஸ்ட்டாகவும் இருக்க மாட்டேங்குது. இப்போ நொங்கு சர்பத் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் வந்து துளசி விதையும் பாதாம் பிசினையும் ஊற வச்சுக்கிறணும். நல்லா 6 to 8 மணி நேரம் ஊற வச்சுக்கிறணும். அப்புறம் நொங்குல உள்ள அந்த வெள்ளை பகுதியை எடுத்துகிட்டு அந்த சதப்பகுதியை மட்டும் எடுத்து தனியாக ஒரு கிளாஸில் போட்டு வச்சிடணும். அதே அதில் தேவையான அளவு ஊற வச்ச பாதாம் பிசினும் துளசி விதையும் சேர்த்துக்கிறணும். கொஞ்சோண்டு எலுமிச்சை சாரோட 2 ஸ்பூன் சீனி போட்டு ஐஸ் கட்டி போட்டு நல்லா கிண்டி எடுத்தோம்னா சுவையான நொங்கு சர்பத் ரெடி. இதில் நீங்கள் இளநீ இல்லைன்னா நன்னாரி சர்பத், இது ரெண்டில் எது வேணாலும் சேர்த்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, டாட்டா, பாய்.